ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா singapenne promo வீடியோட ரிவ்யூ பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் இந்த ப்ரோமோ பொறுத்தவரை நமக்கு என்ன காட்டிருக்காங்கன்னா, நம்ம ஆனந்திக்கும் உஷாவுக்கும் போட்டி நடக்க போகுதுங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, இதில் எப்படி நம்ம ஆனந்தி ஜெயிக்க போகிறாங்கிறது தான் ட்விஸ்ட்டாகவே நமக்கு வச்சுருக்காங்க. எந்த பிரச்சனை வராமல் இருக்காதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அதில் கூட இருக்கிறது யார்? கருணாகரன். கருணாகரன் வந்து நம்ம ஆனந்தி வந்து ஜெயிக்கக்கூடாதுங்கிறக்காண்டியே பல பிளான் அந்த மிஷின்லேயே போட்டு வச்சுருக்காங்கிறது கன்ஃபார்மாக நமக்கு தெரிய வருது. அப்படி என்னென்னா, மிஷின் ஓடாமையோ அந்த ஒவ்வொரு பிரச்சனையும் அந்த மிஷின்லேயே வச்சுருக்காங்கிறத நம்மளால் கணிக்க முடியுது. அப்படி இருக்கும்போது நம்ம அன்பு வந்து ஒரு மோட்டிவேஷனான பேச்சை ஒன்று நமக்கு ஆனந்திக்கு வைக்காங்க. அது என்னென்னா, இது வந்து ஒரு ஒரு போட்டியாக நினைக்காத, உன் வாழ்க்கையாக நினை. ஏன்னா இதில் ஜெயிச்சாதான் நீ இந்த மிஷின்லேயே உட்கார முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோட்டிவேஷனான ஒரு ஸ்பீச்சை நம்ம ஆனந்தி கொடுத்துருப்பாங்க. ஆனந்தியோட லட்சியமே உண்மையிலே அதான். ஏன்னா ஆனந்திக்கு வந்து தைக்க தெரியும், ஆனால் அவளை வந்து நம்ம மிஷினில் வைக்க விடாமல் வச்சது நம்ம கருணாகரனோட சூழ்ச்சி. அதுலேருந்து எப்படி விடுபடணும்னா, இந்த போட்டியில் ஜெயிச்சாதான் கம்பீரமாக ஒரு மிஷினில் உட்கார முடியுங்கிறதுனால இவ்வளோ இந்த போட்டியில் எப்படியாவது ஜெயிச்சாகணும் ஆனந்திங்கிறதுல நம்ம அன்புமே ரொம்ப ஈடுபாடு கொடுத்தாப்புல. இப்படி இருக்கும்போது நம்ம உஷாவும் நம்ம ஆனந்திக்கும் போட்டி ஆரம்பமாகுது. ஆரம்பமாகிட்டு இருக்கும்போது நல்லா விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. அப்போ ஆனந்தி தான் முந்தி போகிறா. அப்போ நைஸாக நம்ம மித்ரா வந்து இந்த இளவெடுத்த கருணாகரன்ட்ட ஒரு விஷயத்த சொல்லுறா. அது என்னென்னா, ஒரு வேளை ஜெயிச்சிருவாளோ, அவள் போகிற ப ஸ்பீடை பார்த்தா ஜெயிச்சிருவாளோங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாள். அதுக்கு நம்ம கருணாகரன் வாய்ப்பே இல்லை மேடம். காரணம் என்னென்னா, அவன் இக்கு வச்சு தான் சொல்லும் போதே நமக்கு நல்லாவே தெரியும் அவன் ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டான். அது என்னென்னா, மிஷினில் வந்து ஒர்க் ஆகாத மாதிரி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டான். அதனால் மிஷின் வந்து ஸ்டெக் ஆகி நிற்கி. அதுக்கு வந்து ஆனந்தி வந்து என்னால் ஆப்ரேட் பண்ண முடியலை, மிஷின் ரொம்ப ஸ்டெக் ஆகுது அப்படின்ட்டு ஒரு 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 இதை வைக்காங்க. அப்போது கண்டிப்பாக வேறு ஒன்று நடக்கும். அது என்னென்னா, இல்லை இவன் சும்மா சொல்லுதா, தைக்க தெரியலை தைக்க தெரியலைன்னொடனே ஏதாவது சொல்லி மழுப்பணுங்கிறக்காண்டி மிஷினு கோளாறு அது கோளாறுன்னு சொல்லுதா அப்படின்னு கண்டிப்பாக நம்ம கருணாகரன் வந்து இன்னொரு பிரச்சனையை இழுத்து விட்டுருப்பான். அதையும் மீறி வேறு வழி இல்லை, வேறு மிஷின் போனாலும் நேரம் ஆயிரும் அப்படின்ட்டு அதையும் மீறி கண்டிப்பாக நம்ம ஆனந்தி வந்து அந்த மிஷினை சரி பண்ணி இந்த டாஸ்கில் ஜெயிப்பாளா இல்லை என்ன நடக்க போகுது, இந்த இந்த மிஷினு பிரச்சனையை தீர்த்தாலும் அடுத்து எந்த பிரச்சனையும் கருணாகரன் கொடுக்க தயாராக இருக்காங்கிறது தான் பெரிய ட்விஸ்ட்டாகவே நமக்கு காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம ஆனந்த் இந்த டாஸ்கில் ஜெயிச்சிருவாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எப்படி ஜெயிக்க போகிறான், இதில் வர பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறாங்கிறது தான் அடுத்தடுத்த எபிசோடோட ட்விஸ்ட்டாகவே நமக்கு கொடுக்க போகிறாங்கங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. கண்டிப்பாக என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு சீரியல் சீரியல் தான். இதில் லவ், ஒரு ரோமியோ ஜூலியட் லவ், ஒவ்வொரு சீனுமே அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத ஒரு விறுவிறுப்பாக நம்மளை கொண்டு ஆற்றுதாங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. நல்லா என்ஜாய்மெண்ட்டாக போய்கிட்டு இருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணி ஹாப்பியாக பாருங்கள். Thank you.